Hi friends, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான promo 2 வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோ 1ல வந்து சொல்லியிருந்தேன், தலை போட்டிக்கான டாஸ்க்கு தான் நடந்துச்சு. அதில் வந்து பாரு அண்ட் சபரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு சண்டை நடந்துச்சு இல்லையா? அதில் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வந்து சபரி அடித்து இடித்து தள்ளிட்டாரு போல். கண்ணெல்லாம் வீங்கி ரொம்ப காயம்பட்டு இருக்கிறாங்க பாரு. இதை தான் ப்ரொமோ 2வில் வந்து காட்டுறாங்க. ஓகே, பாரு அடி வாங்கிட்டாங்க. சபரியும் வந்து அடித்து முட்டி மோதி கீழே தள்ளி பாருவுக்கு வந்து பெரிய காயமாகவும் ஆகிடுச்சு. பட் இதுக்கு முன்னாடி உள்ள சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அடிபட்டு கால் உடஞ்சி கை உடஞ்சி அந்த பொம்மை டாஸ்க்லாம் வேறு லெவலில் விளாண்டுருந்தாங்க. அசீமோட சீசன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே காயம். விளாட்டுனா வந்து ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தா அதில் வந்து அடிபட செய்யும், கீழே விழுவாங்க, இது எவ்வளோ பிரச்சனையும் வந்து நடக்கும். அதுதான் டாஸ்க், ஓகேவா? பட் பாரு என்ன செய்கிறாங்கன்னா, சபரி மேலே பழி போட்டுட்டாங்க. ஓகே, சபரி வந்து போர்ஸாக தள்ளி அவங்க விழுந்து அடிபட்டது ஒரு நியாயமான ஒரு விஷயந்தான், அதுக்கு கேள்வி கேட்கணும். பட் பாரு என்ன செய்கிறாங்கன்னா, அங்கிட்டு வினோத், கம்ருதீன் இவங்கள ஒரு கூட்டமாக சேர்த்துக்கிட்டு நீங்கள் நியாயம் கேட்கணும், உங்களோட ஒழுக்கம் எங்கே போச்சு, அது இது அப்படின்ட்டு அவங்கள ஏற்றி விடுறாங்க. முதல்ல நான் பாருவுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். டாஸ்க்கு விளையாடுறீங்க, ஓகே, சபரி மிதிக்கிறாரு உதைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க, வாடா போடா அப்படின்னு பிடிச்சி நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து தள்ளுறீங்க. அப்போ அவருமே என்ன செய்கிறாரு, பிடிச்சி தள்ள தான் செய்கிறாரு. நீங்கள் விழுந்துட்டீங்க, அடியும் பட்டுருச்சு. ஓகே, இதை வந்து இப்போ ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இதில் வந்து வினோத் கம்ருதீனை வந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டு இதை ஒரு பெரிய பிரச்சனை ஆக்குறதுக்காக வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மாவே ஒரு விஷயம்னா வந்து பாரு விட மாட்டாங்க, அப்படி ஒரு கேரக்டர் அவங்க. இப்போ இந்த சபரியோட விஷயத்தில் வந்து பெரிய பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க, இது உறுதி. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவில் வந்து வேணும்னே சபரி வந்து பார்வை அடிக்கலை, பார்வையுமே வந்து சபரியை வந்து வேணும்னு அடிக்கலை. இது ஒரு டாஸ்க்கு விளையாடுறாங்க, அடிபட்டுருச்சு, இதை வந்து இப்படியே விட்டுடணும். இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறதுக்கு வந்து பாரு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து சாட்டர்டே சண்டேவில் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கேட்பார். கண்டிப்பாக ரோஸ்ட்டு இருக்கும், சபரிக்கும் ரோஸ்ட் இருக்கும், பாருவுக்கும் இருக்கும், திவ்யாவுக்கும் இருக்கும், 3 பேர்த்துக்கும் இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், பாருவோட கேம் வந்து எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அடுத்தவங்கள வந்து டார்கெட் பண்ணி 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 அவங்க வந்து முன்னேற பார்க்குறாங்க. ஸ்டாரில் அவங்களுக்குமே நல்லா விளையாடுறாங்க அப்படின்னு நான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசினேன். பட் இப்போ வந்து அவங்களோட விளையாட்டு வந்து கொஞ்சம் கூட கொஞ்சமும் வந்து சரியில்லாத ஒரு கேமாக தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.